வணக்கம் நண்பர்களே, இன்றைய cooking வீடியோக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் இங்கே பண்ண போகிறது சாம்பார் சாதம். நிறைய பேர் வச்சு விதவிதமாக நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆனால் ரொம்ப சிம்பிளாக செம்ம டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா எனக்கு இந்த வெரைட்டி ரைஸ் அப்படின்னு சொன்னாலே எனக்கு ரொம்ப பிடிச்சது சாம்பார் சாதம் தான். அதை சுட சுட அப்படியே அந்த நெய் வாசத்தோட அப்பளத்தோடு அதை சாப்பிட்டோன்னா அப்படியே சொத்தையே எழுதி வைக்கலாம் மாதிரி இருக்கும். அவ்வளோ பிடிச்ச அந்த சாம்பார் சாதத்தை நானே கஷ்டப்பட்டு எவ்வளோ ஈஸியாக பண்ணலான்னு கற்றுக்கிட்டேன். அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இல்லை உங்கள் கூட சேர்ந்து பண்ண போகிறேன். பண்ணலாமா? அரிசி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அரிசி பார்த்தீங்கன்னா 3/4 கிளாஸ் அரிசி. 3/4 கிளாஸ் அரிசிக்கு நான் 1 கிளாஸ் பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த 1 கிளாஸ் பருப்பும் எப்படி எடுத்துகிட்டு இருக்கேன்னா, தோரம் பருப்பு 3/4 கிளாஸ், பாசி பருப்பு 1/4 கிளாஸ்ன்ற அளவில் 1 கிளாஸ் பருப்பு அப்படின்னு எடுத்திருக்கேன். நீங்கள் வெறும் தோரம் பருப்பு மட்டும் போடுறதுனா போடலாம், அது டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்குன்றதுனால நான் பாசி பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் இதில் காயெல்லாம் உங்கள் இஷ்டம் தான். பீன்ஸ் ஒரு 4-5 பீன்ஸ் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கேரட்டு, ஒரு ஹாஃப் கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக நான் எந்த காய் போட்டாலும் கேப்சிகம் போடுவேன். அப்புறம் சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு பூண்டு வேணும். ஒரு 2 சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் சாம்பார் பொடி எடுத்துகிட்டு இருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் கடுகு, வெந்தயம், சீரகம், உப்பு தேவையான அளவு. கடைசியாக நெய், முந்திரி பருப்பு தேவைப்படும். இப்போது நம்ம ஆக்சுவலி 1 கிளாஸ் எடுத்துக்கிறோம்னு வைங்களேன், அரிசியும் பருப்பும் சேர்த்து 1 கிளாஸ் எடுத்துக்கிறோம்னா நம்ம 3 கிளாஸ் தண்ணி வைக்கணும். இப்போ நான் 1.75 எடுத்திருக்கேன் இல்லையா, 1.75 இன்ட்டு 3 தண்ணி ஊற்றி நான் வேக வைக்கணும். தண்ணி ஊற்றிட்டோம் இல்லையா, இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் என்னெல்லாம் சேர்க்கணும்னா சீரகம் சேருங்க. இப்போ இதுக்கு தண்ணி எந்த அளவுனா, இப்போ 1 கிளாஸ் மொத்தமாக அரிசியும் பருப்பும் 1 கிளாஸாக எடுத்துக்கிட்டு இருக்கோம்னா நம்ம அதை விட 3 மடங்கு தண்ணி ஊற்றணும். இப்போ நான் 1.75 இன்ட்டு 3 போடணும். ஏன்னா நான் ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்துகிட்ருக்கேன், 3/4 கிளாஸ் அரிசி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ 1.75 இன்ட்டு 3. நான் வந்து நல்லா ஒரு 5-6 பல்லு பூண்டு எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சும்மா கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் நம்ம எடுத்துகிட்டு இருக்க மஞ்சத்தூள் அண்ட் பெருங்காயத்தூள் அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பாதி அளவுக்கு உப்பு, ஓகேவா? ஸோ கொஞ்சமாக போடுங்க போதும், பெருசாக வேணாம், சும்மா கொஞ்சம் உப்பு போடுங்க. எல்லாத்தையும் போட்டு மூடுறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றுங்க. விளக்கெண்ணெய் வந்து நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது நம்ம வந்து இந்த மாதிரி சாதாரணமாக சாம்பார் பண்ணுறீங்கன்னா பருப்பு வேக வைக்கிறதுக்கு இது போட்டிங்கன்னா பருப்பு சீக்கிரம் வெந்துடும், டேஸ்ட்டாக இருக்கும், அண்ட் உடம்புக்கும் நல்லது. அதனால விளக்கெண்ணெய் ஊற்றுங்க. விளக்கெண்ணெய் இல்லாதவங்க தேங்காய் எண்ணெயோ இல்லை ரீஃபைண்ட் ஆயிலோ ஊற்றிக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயோ விளக்கெண்ணையோ ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
குக்கரை மூடி வெயிட்டை போட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ இது ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்ததுக்கப்புறம் இதை இறக்கி வச்சுட்டு நம்ம என்னென்ன வதக்கணுமோ அதெல்லாம் வதக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது இந்த பக்கம் விசில் வரட்டும். அதுக்குள்ளே நாம் இந்த சைடு இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 2 தேக்கரண்டி ரீஃபைண்ட் ஆயில் விட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிரச்சனையே இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் சமைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை தேங்காய் எண்ணெயும் இந்த எண்ணெயும் கலந்துக்கலாம். நான் வெறும் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு பொரிய தொடங்கணுன்னு சீரகம், அப்புறம் வெந்தயம், நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம். நான் வதக்கிறதுக்கு வெறும் சின்ன வெங்காயம் மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் சொன்ன 2 தக்காளி இது சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. தக்காளி கொஞ்சம் உருமாற ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம காய் சேர்க்கலாம். இப்போ காயெல்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நான் வெங்காயம் போடும்போது சால்ட் போடுவேன் எப்பயும். இன்றைக்கி நான் மறந்துட்டேன், அதனால இப்போ சேர்க்குறேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்சம் உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 விசில் வந்துடுச்சு. நான் ஆஃப் பண்ணுறேன். இந்த தண்ணி வெளியில் வரதை வச்சு பார்த்து நான் ஆஃப் பண்ணுறேன். எப்பயும் நான் சொல்கிறது உங்கள் குக்கரில் ஒரு 3 விசிலோ 4 விசிலோ எப்போ உங்களுக்கு வேகும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம எடுத்துருக்க அந்த 2.5 ஸ்பூன் சாம்பார் பொடி, அது நீங்கள் கடையில் வாங்கின சாம்பார் பொடியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்டில் ரெடி பண்ண சாம்பார் பொடியாக இருந்தாலும் சரி, அதை சேர்த்து அதையும் இந்த மாதிரி செம்மையாக வதக்கவும். பா சூப்பர்! அந்த சாம்பார் பொடி அப்புறம் நம்ம குடமிளகா எல்லாம் சேர்ந்து ஒரு வாசம் வருது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா காயுமே ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம போட்ட மிளகாத்தூள் எல்லாம் பச்சை வாசம் போயிடுச்சு. அதான் மிளகாத்தூள் இல்லை, சாம்பார் பொடி போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம புளி சேர்த்துக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம். இப்போ நம்ம புளி ஊற்றி இது கொதிச்சிட்டு இருக்கு இல்லையா, இந்த டைமில் ரொம்ப இத்தினூண்டா சும்மா டேஸ்ட்டுக்காக வெல்லம் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், இது போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் வேணான்றவங்க தாராளமாக இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஓகேவா? இப்போ புளி ஊற்றி எவ்வளோ நேரம் கொதிக்க விடணும் அப்படின்னீங்கன்னா, இந்த காய் வேகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். எவ்வளோ நேரம் இந்த காய் வேகத்துக்கு தேவைப்படுமோ, கிட்டத்தட்ட 90% இந்த காய் வெந்துடுற அளவுக்கு நம்ம விட்டுறணும். அதே மாதிரி உப்பு இப்போ டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பரவாயில்ல, நம்ம இதில் பாதி உப்பு போட்டிருக்கோம். ஸோ மொத்தமாக சேர்த்து கலக்கும் போது நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. சூப்பராக அது பாருங்கள், எல்லாம் பிரிஞ்சு காயுமே நல்லா தெரியும் உங்களுக்கு வெந்துடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணலாம்.
சூப்பர். இது பார்த்தீங்களா, பர்ஃபெக்டாக வந்திருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜ் லைட்டாக இப்படி இதை குழச்சி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, இந்த குழம்பு தாளிச்சு விட்டுருக்கோம் இல்லையா, இந்த மசாலாவை எடுத்து இப்போ இதில் கொட்ட போகிறோம். இப்போ இதை கலந்து விடணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. நம்ம கலந்துருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவும் அந்த ரைஸும் சேர்றதுக்காக ஒரு 5 நிமிஷம் விட போகிறோம். அந்த நேரத்தில் நம்ம நெய்யில் முந்திரி பருப்பாக தாளிச்சுக்கலாம். நான் சும்மா 2 ஸ்பூன் நெய்யில் ஒரு 7-8 முந்திரி பருப்பு ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு அப்புறம் இது கலருக்காக சேர்க்குறேன் காஷ்மீரி மிளகாத்தூள், அதையும் போட்டு இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நாம் நம்ம முந்திரி பருப்பையும் நம்ம நெய்யையும் இப்போ இந்த சாம்பார் ரைஸில் சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டு விட்டோன்னா சூப்பரான கலர்ஃபுல்லான கமகமக்கிற சாம்பார் ரைஸ் ரெடி. பாருங்க எப்படி இருக்குன்னு. எனக்கு ரைஸ் வந்து சாம்பார் சாதம் அப்படின்னு பார்க்கும்போது ரைஸ் கொஞ்சம் விதையாக இருந்தால் எனக்கு பிடிக்காது. நல்லா குழஞ்சிருக்கிற சாம்பார் ரைஸ் தான் நல்லா இருக்கும். இப்படி கொல கொலன்னு இருக்குல்ல, இது கொஞ்ச நேரம் ஆறுனவுடனே கல் மாதிரி ஆகிடும் ஆக்சுவலி. நீங்கள் அதனால நல்லா எவ்வளோ கொல கொலன்னு இருந்தாலும் நீங்கள் கவலையே பட வேணாம். சுட சுட போடுறீங்கன்னா இப்படியே போடுங்க. அப்புறம் லைட்டாக சூடு வச்சிங்கன்னா போதும், மறுபடியும் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அவ்வளோதான், நம்ம சாம்பார் ரைஸ் ரெடி. ஸோ இன்றைக்கி நம்ம பண்ண மெத்தடில் பொங்கல் மாதிரி கொஞ்சம் ரைஸையும் பருப்பையும் வேக வச்சுட்டு இந்த சைடு நம்ம புளிக்குழம்புக்கு பண்ணுற மாதிரி காயை வேக வச்சு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். காய் மசாலாலாம் ரெண்டையும் கலந்துட்டோம்னா பர்ஃபெக்டாக சூப்பரான கன்சிஸ்டன்சியில் டேஸ்டியாக கம கமக்க ஒரு அற்புதமான சாம்பார் ரைஸ் ரெடி ஆகிடும். இதை அடிச்சுக்க முடியவே முடியாது. இப்போ கோயிலில் கொடுப்பாங்க, ஒரு சில ஹோட்டல்லலாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குங்க. இதுக்கு நான் கேரண்டி. நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களும் கேரண்டி ஆகிடுவீங்க. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இணைந்திருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம்.